அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். புவனகிரி ஒரு அருமையான ஒரு ராகவேந்திர சுவாமிகளுடைய பிறப்பு திருவுருவ அந்த திரு அவதாரம் செய்த அருமையான ஒரு ஊர். அதற்கு ஒரு சிறப்பு சேர்க்கிற மாதிரி ஒரு நல்ல இலக்கிய பேரவை. என்னுடைய நல்ல நண்பர் புவனகிரி அன்பழகன் ஒரு பள்ளிக்கூடம் வச்சுருக்காரு. அவர் வந்து ஆண்டுதோறும் ஒரு நல்ல விழா நடத்துவார். அதற்கு போயிருந்தேன். அப்போது மாலை நேரம் பக்கத்தில் கடற்கரை போயிட்டு வரலாமே அப்படின்னு என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். கொஞ்சம் கடலூர், புதுவை அந்த சிதம்பரத்துலேருந்து கடலூர் வர்ற பாதையில் கொஞ்சம் தூரம் வந்து சாமியார் குப்பம், சாமியார் பேட்டை அல்லது சாமியார் குப்பம் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அது வந்து மீனவ நண்பர்கள் குடியிருக்கிற பகுதி. அங்கே கொஞ்சம் கார்லாம் நிற்கிற மாதிரி, இருசக்கர வாகனங்கள்லாம் நிற்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து தோழர்கள் போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அங்கே கொட்டி அதை விற்பனை செய்கிற இதெல்லாம் எனக்கு புதுசு பார்க்கறதுக்கு, அந்த இடங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக இருந்தோம். அந்த மாலை இரவு நேரத்தில் மீன் பிடிக்க போனவங்கெல்லாம் கடலில் வர அந்த லைட்டெல்லாம் பார்க்கக்கூட ரொம்ப அழகாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். நான் கூட பேண்ட் ஷர்ட்டில் பெருசாக தெரியாது, காரில் அப்படி நின்றுட்டு அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தபோது அந்த பகுதியை சார்ந்த மூணு பேர் ஓட்டுநர்கிட்ட கேட்குறாங்க, யார் இவர் இங்கே நிற்கிறாரு அப்படின்னு. அப்போ என்னை பற்றி சொன்ன உடனே அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உண்மையில் நினைக்கல, அங்கே இருக்கிற நண்பர்கள் என்னுடைய சொற்பொழிவை கேட்டிருப்பாங்க, யூடியூப் பார்த்துருப்பாங்க, டிவி பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பகுதி. வந்து என்னோடய புகைப்படமெல்லாம் எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நான் என்ன பேசுகிறேங்கிறதும் தெரியுது, அது அதை விட முக்கியம். ம் என்னென்ன மாதிரியெல்லாம் பேசி நான் இப்போ மாறி என்னென்ன பேசுகிறேன் எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாம் பார்க்குறோம் சார் அப்படின்னு. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அப்போ நான் அவங்க வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கேட்டேன். ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்க கல்வி, இங்கே வாழ்க்கை, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு. எங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் எல்லாமே degree holders, B S C, B A, B Com, M A, அது மாதிரி அந்த வீட்டு பெண் பிள்ளைகள் எல்லாருமே பட்டம் பெற்றவர்கள். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். மீனவர்கள் குடியிருப்பு, அவங்க பெண் குழந்தைகளை படிக்க வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருமே டிகிரி ஹோல்டராக இருக்காங்க. அங்கே நிறைய பேர் இருக்காங்க. இது ஒன்று முதல்ல எனக்கு மகிழ்ச்சி தந்த செய்தி. ரெண்டாவது, அந்த இடத்துலேருந்து படித்து எம்பிபிஎஸ் மருத்துவரான பசங்க பிள்ளைங்க இருக்காங்க. கேட்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. அப்புறம் ஐபிஎஸ் பாஸ் பண்ண போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து வந்தவங்க இருக்காங்க. அப்புறம் அதை விட இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நிறைய அரசு பணிகளுக்கு அந்த டிஎன்பிஎஸ்சி அதெல்லாம் எழுதி வேலைகளுக்கெல்லாம் போயிருக்கிற பிள்ளைங்கள்லாம் நிறைய இருக்காங்க. இதெல்லாம் அவங்க பெருமையாக சொல்லும்போது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம், எவ்வளவு பெரிய வளர்ச்சி இந்த இந்தியாவில் ஏற்பட்டிருக்கு. மீன் பிடிக்கிற கடலோரமாக வாழுகிற அந்த மக்கள், ஆனால் அவங்க வாழ்க்கையில் கல்வி அப்படிங்கிறத ஏற்படுத்தி மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இது முதல் மகிழ்ச்சிகரமான செய்தி. ஒரு இலக்கியமும் மற்ற விஷயங்களும் பேசி கொண்டிருக்கிற ஒரு நான் சினிமா நடிகன் இல்லை, ஆனால் என்ன அவங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஊடகங்கள் அங்கே உள்ளே போயிருக்கு. ரெண்டு. மூணாவது நான் ரொம்ப கவலைப்பட்ட விஷயம், சுனாமி வந்தபோது அவங்க கடற்கரை ஓரம் நிச்சயமாக அங்கெல்லாம் தண்ணி உள்ளே வந்து பல பேரை அழிச்சிட்டு போயிருக்கணும். அப்போ வாழ்க்கையை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க என்ன, என்னோட உடன் வந்த அன்பழகன் அவர்கள் அந்த பகுதியை பற்றியெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே வந்தார். அவர் சொன்னார், கடலை ஒட்டி வாழறவங்க அவங்க தனக்கு கேடு செய்து விட்டதாக அந்த கடலை ஒரு நாள் ஒரு வார்த்தை கோபத்தில் சபிச்சதில்லை. இப்போ நாம் இருக்கோம் சார், மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாள் ஐயோ இந்த நச்சு பிடிச்ச மழை சார், ஆஃபீஸ் போக முடியுதா வர முடியுதா, பால் வருதா போகுதா, இந்த சனி பிடிச்ச மழை சார், எவ்வளோ பேர் சொல்லிடுறோம் அவசரத்தில். மழை இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியுமா? ஆனால் நம்ம மழையை சபிக்கிறோம். அதாவது நமக்கு ஒரு சின்ன ஒரு கெடுதல் ஒன்று பண்ணிட்டா பிரபஞ்சத்தினுடைய பெரிய நன்மையை கூட நாம் ஏசுகிறோம், பேசுகிறோம். அவங்களாம் இயற்கையோடு ஏய்ந்தவர்கள். சுனாமிக்கு முன்னும் சரி, சுனாமிக்கு பின்னும் சரி, கடல் மாதா என்று தான் அழைக்கிறாங்க. கடல் எங்களுக்கு அம்மா, அவ தான் எங்களுக்கு சாப்பாடு போடுறா, அவ தான் எங்களை பாதுகாக்கிறா, அவ தான் எங்களை வாழ வைக்கிறா, அவ எங்களுக்கு அம்மா தாய். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஆனால் மறக்காமல் ஒன்று பண்ணுறாங்க. டிசம்பர் இருபத்தி ஆறு அப்படின்னா அந்த சுனாமி வந்த அன்னைக்கு அந்த கடல் வந்து பல பேரை கொண்டு போச்சு இல்லையா, அவங்களுக்காக எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணி கடலில் பால் விடுறாங்க.
அந்த கடல் மாதாட்ட எங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாங்கம்மா, அவங்கள நல்ல கதிக்கு நீ காப்பாற்று. அந்த அழிச்சுது அப்படிங்கிற கோபம் இல்லை, அவளை அம்மா அப்படின்னு இயற்கையை கொண்டாடுகிற அந்த பண்பு. இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே எனக்கு புல் அரிச்சு போச்சு. என்னடா அது, எப்படி ஒரு வாழ்க்கையை அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு திகைப்பாக இருந்தது. இதெல்லாம் விட அவர்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது மிகச்சிறந்த பண்பு. அதை கேட்டு நான் அப்படியே திகைச்சு போயிட்டேன் திகைச்சு போயிட்டேன். என்ன, கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது அந்த இடம். அங்கே பெண்கள் வர்றதுக்கு பயப்படுவாங்க. நார்மலாக நகர்ப்புறத்தில் இருக்கிற பெண்கள் காற்று வாங்கணும்னா அங்கே தான் வரணும். ஆனால் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வர்றதுக்கு தயங்குவாங்க. நகையை அறுத்துட்டு போகலாம், யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணலாம், இல்லை ஏதாவது அங்கே தப்பு தண்டா நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு இருக்கிற அந்த க்யூரியாசிட்டினால் இது இருட்டாக கிருட்டாக இருக்கே இந்த இடம், ஏதாவது வர்றவங்க போகிறவங்களுக்கு பாதுகாப்பு அந்த மாதிரிலாம் பெண்கள் தனியாக வர்றதுன்னா தைரியமாக வர முடியுமா, ஒரு கவலை. அதனால நான் கேட்குறேன். அப்போ அந்த ஊர் இப்போ அந்த மக்கள் சொல்கிறாங்க, பெரியவங்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த இடத்துல ஒரு தப்பு தண்டா நடக்க முடியாது சார், நாங்கள் ஷிஃப்ட்டு போட்டு எல்லாம் சுற்றி நின்று பாதுகாப்போம். எங்கள் ஏரியாவுக்கு வர்றவங்க எந்த விதமான வருத்தத்தோடையும் போகக்கூடாது. நகையை அறுத்துட்டு போயிட்டான், யாரோ ஒருத்தன் தப்பாக நடந்துக்கிட்டான், அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது, ஊர் கட்டுப்பாடு. இந்த இடத்துக்கு வர்றவங்க சந்தோஷமாக இந்த இடத்த விட்டு போகணும் அப்படிங்கிறதுல நாங்கள் அவ்வளவு குறியாக இருப்போம். எங்களுக்கு போலீஸ் கீலீஸ்லாம் தேவையே கிடையாது. நாங்களே எங்களுக்குள்ளே ஷிஃப்ட்டு போட்டு இந்த இடத்த பாதுகாப்போம். வர்றவங்க தைரியமாக ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து உக்காந்தா கூட எந்த பயமும் இல்லாமல் இந்த இடத்த விட்டு போகலாம். கேட்கவே எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு பாருங்களேன். எங்கள் ஊர் சார், இங்கே வர்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேணாமா? ஒரு விதமான ஆபத்து இங்கே நடக்காது அப்படிங்கிறதுல நாங்கள் அவ்வளவு உறுதியாக இருக்கிறோம். ஒரு தப்பு தண்டா இந்த இடத்துக்குள்ளே இந்த ஊருக்குள்ளே நடக்க முடியாது, ஆ அந்த மாதிரி இந்த இடத்த வச்சுருக்குறோம் அப்படின்னார். எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. எப்படியெல்லாம் மக்கள் நம்ம பாருங்கள், மீனவர்கள் குடியிருக்கிற குடியிருப்புன்னு சொல்கிறோம், ஆனால் அந்த இடத்தோட பேர் கெடக்கூடாதுங்கிறதுல அவங்களுக்கு இருந்த அந்த அக்கறையை பார்த்து கையெடுத்து கும்பிடணும் போல இருந்து அவங்கள கும்பிட்டேன். அதோட இன்னொரு இன்னொரு அருமை பாருங்கள். என்ன, நம்ம பசங்க வந்து சும்மா இருப்பாங்களே, காலேஜ் பசங்க யாராவது ஒருத்தங்க ரெண்டு பேர் வந்தான்னா விளையாட போகிறேன்னு தண்ணியில் போவான், தண்ணி இழுத்துட்டு போயிடும். கடல் கடலில் ஒரு கரண்ட் உண்டு, சல்லுன்னு உள்ளே இழுத்துரும். அந்த மாதிரி யாரையாவது கொண்டு போயிட்டா அந்த பாடியை எடுத்து மீட்கிற வரைக்கும் அவங்க யாரும் மீன் பிடிக்க போக மாட்டார்கள். ஒரு நாள் மீன் பிடிக்கலன்னா வருமானம் என்னங்க ஆச்சு அவங்களுக்கு? வாழ்க்கையே ஆதாரம் தானே, அதை நம்பித்தானே வாழணும், சம்பாதிக்கணும். போக மாட்டாங்க. ஒரு உயிர் இங்கே வந்து இந்த இடத்துல போயிருச்சு அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் கூட மீன் பிடிக்க போக மாட்டாங்க. எல்லாரும் கடலில் போய் தேடி அந்த பாடியை கொண்டு வந்து அந்த உடலை கொண்டு வந்து உரியவங்ககிட்ட ஒப்படைச்சு அவங்க துயரம் நீங்கிறதுக்கு உரிய வேலையை அந்த ஊரே சேர்ந்து செய்யும். எவ்வளோ பெரிய பண்பு பாருங்க.
ஆ, எங்களுக்கு போனால் லாபங்க அதெல்லாம் யாருமே போக மாட்டோம் சார், மூணு நாள் ஆனாலும் சரி அந்த உடம்பை கண்டுபிடிச்சி மறுபடியும் ஒப்படைக்கிறது தான் எங்களுடைய முதல் வேலையை ஒழிய, நாங்கள் வந்து லாபத்துக்காகவோ மீன் பிடிச்சா காசு கிடைக்குங்கிறதுக்காகவோ ஒரு நாள் கூட போக மாட்டோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே திகைச்சு போயிட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேங்க்கில் ஆஃபீஸராக இருந்தார். லோன் கொடுக்கணும் அப்படின்னுன்னா அந்த நரிக்குறவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நண்பர்கள் அந்த சகோதரர்கள் பேங்குக்குள்ளே வந்தால் மற்றவங்களுக்குலாம் கோவம் வரும், அவங்க ஒரு சத்தம் போடுவாங்க, அவங்க மொழியில் பேசுவாங்க அப்படின்ட்டு, யோ உனக்கு ஒரு வேலை இல்லையா இப்படி கண்டவங்களையும் உள்ளே விடுறியேன்னு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டார். உடனே அவர் சுமார் அப்படின்ட்டு எல்லோரையும் கூட்டிகிட்டு வெளியில் போய் மரத்தடியில் நிற்க வச்சு அவங்களுக்கு கடன்லாம் கொடுத்து நல்லா பேசிகிட்டு இருந்து கடனை அவங்க திருப்பி கட்டின மாதிரி வேறு யாருமே கட்டலை அப்படின்னாரு. அப்போது குருவி சுடுறீங்களே அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். அதுக்கு அவர் பதில் சொன்னாராம், நாங்கள்லாம் குருவி சுடுது, நீ எல்லாம் காந்தி சுடுது, இந்திரா காந்தி சுடுது அப்படின்னு. அதாவது அவங்க எவ்வளோ பெரிய வார்த்தையை போட்டான் பாருங்க. நாங்கள் என்னடா ஏதோ குருவி சுடுறோன்னு எங்களை பேசுகிற, நீ எல்லாம் காந்தியை சுடுற, இந்திரா காந்தியை சுடுற, இந்திர காந்தி சுடுது இந்திரா காந்தி சுடுது, நான் குருவி தானே சுடுது அப்படின்னு. சார், இந்த உலகத்தில் மனிதர்கள் வளர்ந்து மேலே வந்திருக்கிறாங்கங்கிறத பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அன்றைக்கி கடற்காற்று இனித்தது, அதை விட அந்த அன்பர்களுடைய அன்பு இனித்தது. சாப்பிட்டு போங்க சார், காஃபி குடிச்சிட்டு போங்க சார், டீ சாப்பிட்டு போங்க சார், என்னை அப்படியெல்லாம் அவங்க உபசரித்த போது எனக்கு அது உரிய நேரம் இல்லை, எதுவுமே நான் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு மன்னிப்பு கேட்டு கிளம்புனேன். ஆனால் அங்கே இருக்கிற நண்பர்களை பார்த்து நான் திகைச்சு போனேன். கல்வி, பண்பு, ஒரு நேர்மை, தொழிலில் அக்கறை, துணிச்சல், தொண்டுள்ளம் எல்லாமும் அவங்கள பார்க்குற போது நான் பிரமிச்சு போனேன். இந்த உலகம் மிக நல்ல மனிதர்களால் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த படைப்புக்கு நன்றி சொல்வோம்.